இங்கே முத்து வந்து ரோஹிணிக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு எப்படி பணம் வந்துச்சுன்னு இதையே 1000 வாட்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இதுக்கு ரொம்ப கோவமான ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, மீனா கிட்ட போய் உங்கள் வீட்டுக்காரரை வந்து ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், இனிமேல் எங்கள் பிரச்சனையிலேயே எதுலேயுமே தலையிடக்கூடாது உங்கள் வீட்டுக்காரரு, இதான் சொல்லிட்டேன். ஏன் அவருக்கு என்ன வயிறு எரியுதா, எதுக்கு வந்து எங்கள் பிரச்சனையில் தலையிடுறாரு, அவருக்கு எங்களுக்கு பணம் வந்தது அவருக்கு பிடிக்கல, அவர் வயித்தெரிச்சலில் இருக்கிறாரு அப்படின்னு வந்து ரோஹிணி வந்து அப்படியே நிற்காமல் வாயை மூடாமல் கட கட கடகடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனா கொஞ்சம் பொறுங்கங்க, என்ன அவ கேட்டால் என்ன, அவங்க அண்ணன்ட்டு அவர் கேட்டார், இதில் என்ன இருக்குது, தலையிட வேணாம் மீனா, எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் விஷயத்தில் நான் வந்து தலையிடுறேனா, இல்லை என் புருஷன் மனோஜ் சார் தலையிடுறாரா, நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்க நான் ஒன்று கேட்குறேன், அதே மாதிரி தானே எங்களுக்கு இருக்கும். என்கிட்ட வந்து அங்கேருந்து வந்து நீங்கள் வந்து குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்டீங்கல்ல, கார் எப்படி வாங்குனீங்க எப்படி வாங்குனீங்கன்னு கிண்டி கிண்டி கேட்டீங்கல்ல, இப்போ மட்டும் நீங்கள் வந்து அவர் கேட்டதுக்கு மட்டும் கோச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிது ரோஹிணி. இப்போ நான் வந்து முதலும் கடைசியுமாக சொல்கிறேங்க, உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வைங்க, இனிமேல் என் பிரச்சனையில் தலையிட வேணான்னு சொல்லி வைங்க, எங்கள் விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் உங்கள் வீட்டுக்காரர் தலையிடக்கூடாது, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகுது ரோஹிணி. கோவமாக போயிட்டு மனோஜ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து என்ன பண்ணலாம், அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே வட்டிக்கு வாங்குகிற பிஸ்னஸ் பண்ண போகுது ரோஹிணி. ஏன்டா அந்த தினேஷுக்கு பணம் கொடுக்கணும் 1 லட்சம். அப்போ இவர் சொல்கிறாரு, மனோஜ் சொல்கிறாரு, நம்ம வட்டி பிஸ்னஸ் பண்ணலாம்ல, என் ஃப்ரெண்டு கூட அதான் செய்கிறாரு, யார் அந்த மொட்டை தலையனா அப்படின்னு ரோஹிணி கேட்குது. ஆமாங்கிறாரு. அப்போ வட்டி பிஸ்னஸ் பண்ணுறாருந்தா நம்ம வேறு தினேஷுக்கு பணம் கொடுக்கணும்ல, அப்போ இதிலே வாங்கி நம்ம கொடுத்துடலாம். ஓகே மனோஜ், நான் வந்து எனக்கு சில்லறை கடனாக 1 லட்ச ரூபா இருக்குது, நீ எனக்கு முதல்ல கொடு, மொதல் போனி எனக்கு பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபா வட்டி போட்டு விட்றாங்க. வட்டி போட்ட விட்டோடனே மனோஜ் ஒரு முட்டாப்பாய, ஒன்றுமே தெரியல மனோஜுக்கு. உடனே மகிழ்ச்சியாகி சந்தோஷமாகி ரோஹிணிக்கு வந்து 1 லட்ச ரூபா பணத்தை போட்டு விட்றாரு. அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு போய் தினேஷுக்கு கொடுத்துட்றாங்க ரோஹிணி. இங்கே முத்துக்கு வந்து ஜீவா வந்து ஃபோன் பண்ணி வாங்க சவாரி போகணும், நான் ஊருக்கு கிளம்புறேன் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, அன்றைக்கி என்ன பிரச்சனை மேடம் உங்கள் இதில் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்னு கேட்குறாரு. அதை ஏன் கேட்குறீங்க, ஒருத்தவங்கிட்ட நான் வந்து 27 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு நான் கனடா வந்துட்டேன். அவன் ஒரு முட்டா பைய ராஸ்கல், அவன் வந்து இப்போ பொண்டாட்டியை வச்சு என்னை வந்து மிரட்டி பணத்தை வாங்கிட்டான். ஆமாம் முத்து, நீங்கள் கொண்டு போய் விட்டீங்கல்ல பார்லர், அது எந்த பார்லர், அந்த பொம்பளை தான் என்னை மாட்டி விட்டது முத்து. அப்படியா மேடம், அது யார் தெரியுமா, என் அண்ணனோட ஒய்ஃப் தான் மேடம். அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. கொடுத்துட்டேன் முத்து, 30 லட்ச ரூபாயை நான் கொடுத்தேன் அவங்களுக்கு. அப்படிங்களா மேடம் அப்படின்ட்டு அவர் எல்லா இதையும் கலெக்ட் பண்ணிக்கிறாரு. அவங்க கொடுத்தது போனது வந்தது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாரு, எல்லாத்தையும் பேசுகிறதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிறார் முத்து. இங்கே வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்ல போகிறாரு, இந்த மாதிரி வந்து பணம் வந்து 30 லட்ச ரூபா வந்து ஓன் பணப்பா, அதை வச்சு தான் இவங்க பண்ணுறாங்கன்ட்டு. அதுக்குள்ளே மனோஜ் ரோஹிணி அந்த பணத்தை வட்டிக்கு விட்டு காணாமல் பண்ணிடுவாங்க.
அது வந்து போக போகிறது இல்லை, அண்ணாமலை கையில் போக போகிறது இல்லை அந்த பணம். இங்கே மீனா என்ன பண்ணுது, அவங்க அம்மாவை பார்க்க வருது. அவங்க அம்மாவை பார்க்க வரும்போது இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லுது. இந்த மாதிரி 30 லட்ச ரூபா பணம் வந்ததை இதை சத்யா கேட்டு போய் சிட்டிக்கிட்ட சொல்கிறான். சத்யா சொல்லும்போது சிட்டி என்ன பண்ணுறான், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு உடனே ஃபோன் போட்டு, ஆமாம் உனக்கு தான் 30 லட்ச ரூபா பணம் வந்துச்சாம்ல, ஐயன் என் கடனை நீ அடைக்கலை, எனக்கு தர வேண்டிய வட்டி அசலை கொண்டு வந்து கொடு, இல்லாட்டி உன் வீட்டுக்கு வந்துடுவேங்கும்போது மறுபடி வைத்த கலக்குது. இப்போ மறுபடி என்ன பண்ண போகுது ரோஹிணி, மனோஜ்கிட்ட வந்து பணம் கேட்க போகுது. எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் கொடு, ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னு வந்து கேட்க போகுது. ரோஹிணி வந்து கேட்க போகுது. மறுபடியும் அவர் கொடுக்க போகிறாரு மனோஜ். இப்படி படிப்படியாக அந்த 30 லட்ச ரூபாயை கரைஞ்சிரும் பாருங்கள்.